வணக்கம். ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியதற்கு பிறகு ஒரு பெரிய இடைவெளிக்கு பின் இப்போதுதான் இந்தியா வருகிறார் ரஷ்ய அதிபர் புட்டின். எனவே இப்போதைய அவரது இந்த வருகையின் முக்கியத்துவம் எவ்வளவு பெரியதென்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ரஷ்யா உக்ரைன் போர் இன்னும் முடியவில்லை. பெரிய அளவிலான தடைகள் ரஷ்யாவின் மீது தொடர்கின்றன. இந்தியாவின் மீதும் ரஷ்ய எண்ணெய் வாங்க வேண்டாம் என்று சொல்லி பல கட்டுப்பாடுகளும் அபராதங்களும் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டத்திலும் பிரதமர் நரேந்திர மோடி நெறிமுறைகளை எல்லாம் மீறி விமான நிலையத்திற்கு சென்று அதிபர் புட்டினை நேரடியாக வரவேற்கிறார். அது மட்டுமல்ல, அதிபர் புட்டின் பிரதமர் நரேந்திர மோடியின் வாகனத்திலேயே பயணம் செய்கிறார். புட்டினுக்காக அதிகாரப்பூர்வ வாகனம் 2 நாட்களுக்கு முன்பே இங்கு வந்து சேர்ந்திருந்தது. ஆனாலும் அந்த அதிகாரப்பூர்வ வாகனத்தை தவிர்த்து பிரதமர் மோடியின் வாகனத்தில் பயணிக்க புட்டின் முடிவு செய்கிறார். இது எந்த அளவிலான நம்பகமான உறுதியான நட்பு என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. இருவருக்கும் இடையே உள்ள நட்பு உலக நாடுகளை வியக்க வைக்கும் ஒரு நட்பாகவே உள்ளது. அதிபர் புட்டின் வேறு எந்த தலைவரிடத்திலும் காண்பிக்காத ஒரு நட்புணர்வை மோடியிடம் மட்டுமே காண்பிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. உதாரணமாக சீன தலைவர் ஷி ஜின்பிங்குடன் புட்டினுக்கு நல்ல விதமான நட்பு நிச்சயம் உள்ளது. ஆனால் எப்போதும் அங்கு ஒரு கண்ணுக்கு தெரியாத தடை, அதாவது ஒரு இன்விசிபிள் பேரியர் இருப்பதாக தோன்றும். அதே நேரம் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னை அண்டை வீட்டு போக்கிரி பிள்ளையாகத்தான் புட்டின் நடத்துகிறார். அதே நேரம் அவருக்கான மரியாதையும் கொடுக்கிறார். ஆனால் அதிலிருந்தெல்லாம் முற்றிலும் மாறுபட்ட நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் புட்டினுக்கு தனிப்பட்ட மற்றும் நெருக்கமான ஒரு நட்பு உள்ளது. அந்த நட்பின் கதை மிகவும் சுவாரஸ்யமானதாகவும் நம்மில் பலருக்கு அதிகம் தெரியாத ஒன்றுமாகும். அதாவது முதன் முதலாக நரேந்திர மோடியும் புட்டினும் சந்தித்தது நமக்கு தெரிந்த வரையில் 2001ஆம் ஆண்டு வாக்கில்தான் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலகட்டம் பாஜக முதல் முறை 5 ஆண்டு ஆட்சியை நிறைவு செய்த அரசின் காலம். அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது அவர் மாஸ்கோவிற்கு சென்று அப்போதைய ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்தார். அந்த நேரத்தில் அந்த இரு தலைவர்களின் சந்திப்பின் போது நரேந்திர மோடியும் அங்கு நின்று கொண்டிருக்கும் ஒரு புகைப்படத்தை இன்று ஊடகங்களில் பார்க்க முடிகிறது. அன்று அடல் பிஹாரி வாஜ்பாயுடன் குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி மாஸ்கோவிற்கு சென்று அங்கு அப்போதைய ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்துள்ளார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது 20-25 வருடங்கள் பழமையான ஒரு நட்பாகும் பிரதமர் மோடிக்கும் அதிபர் புட்டினுக்கும் இடையே உள்ளது. அன்று மோடி இந்தியாவின் ஒரு மாநிலத்தின் முதல்வராக மட்டுமே இருந்தார். அதன் பிறகு நரேந்திர மோடி தொடர்ச்சியாக 2013 வரை குஜராத்தின் முதல்வராக இருந்தார். 2014 தேர்தலில் போட்டியிட்டு இந்தியாவின் பிரதமராக மாறும் வரை. சோவியத் ஒன்றியம் சிதைந்த பிறகு ரஷ்யாவின் ஆட்சி தலைமைத்துவத்திற்குள் திடீரென நுழைந்தார் புட்டின். தொடர்ந்து மெல்ல மெல்ல அதிகாரம் முழுவதையும் தமது கைகளில் வைத்துக் கொண்டார் அவர். பின்னர் தொடர்ச்சியாக இன்று வரை புட்டின் தான் ரஷ்யாவை ஆள்கிறார். புட்டின் தான் ஏறத்தாழ 2.5 தசாப்தங்களாக உலகின் மிகப்பெரிய தேசமான ரஷ்யாவை கட்டியாள்கிறார்.
ஏறத்தாழ அதே காலகட்டத்தில் தான் பிரதமர் நரேந்திர மோடி குஜராத்தின் முதல்வராக அதிகாரத்திற்கு வந்தார். எனவே புட்டின் மற்றும் நரேந்திர மோடியின் அரசியல் நுழைவு ஏறத்தாழ ஒரே சமயத்தில் தான் இருந்தது என்று சொல்ல முடியும். புட்டின் தமது நாட்டின் உச்ச பதவிகளுக்கு வந்தபோது பிரதமர் நரேந்திர மோடி அன்றைய காலகட்டத்தில் நமது ஒரு முக்கியமான மாநிலத்தின் முதல்வராக மட்டுமே இருந்தார். தொடர்ச்சியான பல முறை முதல்வராக இருந்த பிறகு 2014 தான் அவர் இந்தியாவின் பிரதமராக மாறினார். ஆனால் அன்று முதல் இன்று வரை பிரதமர் நரேந்திர மோடிக்கும் புட்டினுக்கும் இடையே மிக நெருக்கமான ஒரு நட்பு உள்ளதை காண முடியும். சமீபத்தில் புட்டினின் ஒரு நேர்காணல் வெளியாகி இருந்தது. அதில் புட்டினின் சில பதில்கள் மிகவும் கவனத்தை ஈர்ப்பவையாக இருந்தன. அதாவது எந்த ஒரு கட்டத்திலும் புட்டின் மீது நரேந்திர மோடியோ அல்லது நரேந்திர மோடி மீது புட்டினோ எந்த அழுத்தங்களையும் கொடுத்திருக்கவில்லை. ஏதேனும் ஒரு நாட்டிற்கு எதிராக நிற்க வேண்டுமென்றோ அல்லது ஏதேனும் ஒரு நாட்டை தகர்க்க வேண்டுமென்றோ அழுத்தங்கள் கொடுக்கப்படவில்லை. புட்டின் மற்றும் மோடியின் இலக்கு தங்கள் நாட்டு நலன்கள் மட்டுமேயாகும். மற்றவர்களுக்கு துரோகம் செய்வதோ அல்லது மற்றவர்களுக்கு எதிராக உள்ள நட்போ அல்லது கூட்டணியோ அல்ல இந்தியா ரஷ்யா நட்பு. மாறாக இரண்டு நாடுகளின் முன்னேற்றத்திற்காகவே நாம் ஒன்றாக செயல்படுகிறோம் என்று கூறியிருந்தார் புட்டின். மற்றொன்று, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறித்த விஷயங்களும் அந்த நேர்காணலில் இடம் பிடித்திருந்தன. ட்ரம்பிற்கு ட்ரம்பின் சொந்த அஜெண்டாக்கள் உள்ளன, கொள்கைகள் உள்ளன. அவர் தமது நாட்டிற்காக செயல்படுகிறார், நான் என் நாட்டிற்காக செயல்படுகிறேன். பிரதமர் நரேந்திர மோடி அவரது நாட்டிற்காக செயல்படுகிறார். ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நட்பு எப்போதுமே எந்த ஒரு நாட்டிற்கும் எதிரானது அல்ல என்று உறுதிபட கூறியிருந்தார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போரை முடிவுக்கு கொண்டு வர நேர்மையாகவே முயற்சி செய்கிறார் என்று நான் நினைக்கிறேன் என்று ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து கூறியுள்ளார் புட்டின். அதாவது ட்ரம்பை குறை கூறவோ அல்லது ட்ரம்பை மோசமாக சித்தரிக்கவோ செய்யவில்லை அதிபர் புட்டின். அது மட்டுமல்ல, மோடி குறித்தும் மிக முக்கியமான பல விஷயங்களை புட்டின் கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவின் அதிர்ஷ்டம் என்று கூறியுள்ளார் புட்டின். இந்தியா டுடேக்கு அளித்த நேர்காணலில் மோடி வாழ்வதே இந்தியாவுக்காகத்தான் என்று அவர் கூறுகிறார். மோடியின் அலுப்பில்லா அர்ப்பணிப்பையும் அவர் வெகுவாக பாராட்டியுள்ளார். எங்களுக்கிடையே மிகவும் நம்பகமானதும் நட்புணர்வு மிக்கதுமான ஒரு உறவு உள்ளது. அவர் மிகவும் நம்பகமான நபர். அவர் போன்ற ஒரு தலைவர் இந்தியாவின் அதிர்ஷ்டமாகும். அவர் இந்தியாவுக்காகவே வாழ்கிறார். அவரின் ஒவ்வொரு மூச்சிலும் இந்தியாதான் உள்ளது என்று கூறியுள்ளார் புட்டின். மோடியுடன் பேச முடிந்ததில் பெருமகிழ்ச்சி உண்டு என்றும் கூறியுள்ளார் அவர். பொருளாதார ஒத்துழைப்பு, பாதுகாப்பு, மனிதாபிமான உதவி, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு போன்ற முக்கிய துறைகளில் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்துவதற்கு உறுதி பூண்டுள்ளேன் என்றும் கூறியுள்ளார் புட்டின். சந்தேகமே இல்லை, இந்தியாவிற்கு ரஷ்யாவுடன் மிகவும் சிறப்புமிக்க ஒரு நட்பு உள்ளது. இந்தியாவின் மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பன் என்ற அந்த பட்டியலில் முதலிடத்தில் இன்றும் பல தசாப்தங்களாக ரஷ்யாதான் நிற்கிறது.
இந்தியாவுக்கு எந்த கட்டத்திலும் எந்த காலநிலையிலும் எந்த அவசர சூழ்நிலையிலும் நாம் உதவி கேட்கக்கூடிய அல்லது அருகில் நிற்கக்கூடிய ஒரு நண்பன் நாடு அது ரஷ்யா தான். அந்த நட்புதான் இன்று பிரதமர் நரேந்திர மோடி வழியாகவும் அதிபர் புட்டின் வழியாகவும் இன்னும் வலுவானதாகவும் உறுதியானதாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. என்னவானாலும் அதிபர் புட்டினின் இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுவானதாக மாற்றும். அதற்கான முடிவுகளை இரு தலைவர்களும் எடுத்திருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெய்ஹிந்த்.